வணக்கம் அனைவருக்கும். இலங்கையிலே இன்றைய நாள் மிக முக்கியமான நாள், தேர்தல் பிரசாரங்களின் இறுதி நாள். இன்றைய நாளுக்கு பிறகு வருகின்ற இரண்டு நாட்களும் அமைதியான நாட்கள், கூலிங் பீரியட் என்று அழைக்கப்படுகின்ற நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் தேர்தல் பிரசாரங்கள் எதுவும் மேற்கொள்ளப்படக்கூடாது. பத்தொன்பது இருபது ஆகிய தேதிகள் முற்றுமுழுதாக அமைதியான தினங்களாக இருக்க, அந்த தினங்களை தேர்தல் ஆணைக்குழு எங்களுக்கெல்லாம் வழங்கியிருக்கின்ற நோக்கம், அமைதியாக இருந்து ஆழமாக சிந்தியுங்கள். உங்களுடைய வேட்பாளர் யார், நீங்கள் யாருக்காக வாக்களிக்க போகிறீர்கள், எதற்காக வாக்களிக்க போகிறீர்கள் என்று தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒரு நாள். எனவே அந்த தீர்மானத்துக்குள்ளே விளம்பரங்கள், பிரசாரங்கள், வலியுறுத்தல்கள், வற்புறுத்தல்கள் என்று எதுவும் வரக்கூடாது என்றுதான் அந்த இரண்டு நாட்கள் வழங்கப்படுகின்றன. எனவே அதை கண்ணியமாக நாங்கள் மதிக்க வேண்டியது அவசியம். இதன் காரணமாக சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் மற்றும் வேறு எந்த விதமான மேடை பிரசாரங்கள் போன்ற எதையுமே இன்று நள்ளிரவுக்கு பிறகு, அதாவது இலங்கையில் இப்போது நேரம் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம், இன்னும் பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு எந்த விதமான பிரசாரங்கள், பிரசார செய்திகளையும் வழங்க முடியாது என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. அதை தயவு கூர்ந்து அனைவரும் கௌரவித்து நடக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் அத்தனை பேரும் எதிர்பார்த்திருப்பதை போல, அத்தனை பேரும் என்பதை விட பெரும்பாலானோர் எதிர்பார்த்திருப்பதை போல சமூக ஊடகங்களுக்கு, இலங்கையிலே சமூக வலைத்தளங்களுக்கு பூட்டு போடப்படலாம் என்று சொல்லி ஒரு விதமான ஊகம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது எந்த விதத்திலும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது. இது ஆரம்பத்திலே ஊடகங்கள் அமைச்சும் தேர்தல் ஆணைக்குழுவும் மறுத்தும் இருக்கின்றன. தேவை ஏற்பட்டால் அப்படியான நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்படலாம் என்று குறித்து ஊடக நிறுவனங்களிடம் பேசப்படுகின்றன, சமூக வலைத்தள நிறுவனங்களிடம் பேசப்படுகிறதை தவிர அப்படியான முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. காரணம், எங்கள் நாட்டை பொறுத்தவரையில் விதிமுறைகளை மீறுவதை ஒரு தனிக்கலையாக கொண்டு செயற்படுகின்ற பல பேர் செயற்பட்டுக் கொண்டு வருகின்றார்கள் என்பது வருத்தத்துக்குரிய ஒரு விடயம்தான். ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அரசியல் கட்சிகள் இம்முறை தேர்தல் ஓரளவு கண்ணியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கே என்று சொன்னால் வன்முறைகள் குறைவு, அதுபோல விதிமீறல்கள் அரசியல் கட்சிகளாக குறைவு, தேர்தல் பிரசார கூட்டங்களில் விதிமீறல்கள் குறைவு. எனவே இன்றைய நாள் இறுதி பிரசார கூட்டங்களாக பல்வேறு இடங்களில் கூட்டங்கள் கூட்டப்பட்டிருந்தன. சில தகவல்கள் வெளியாக இருக்கின்றன, சில கருத்து கணிப்புகளோடு சேர்த்து சில அலசல்கள் இப்பொழுது வெளியாக இருக்கின்றன. யார் யார் முன்னணியில் இருக்கின்றார்கள், யாருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று. ஆனால் இன்றைய நாளிலும் அகோரமாக தனி தாக்குதல்கள், நேரடி தாக்குதல்கள் இடம்பெற்றன. இதிலே பொதுவாக சிங்கள கட்சிகளுக்கு இடையில் விமர்சனங்கள் என்பதை தாண்டி அவர்களுக்கு மும்முனை போட்டி வந்துவிட்ட காரணத்தால் பொதுவாக ஒருவர் மற்ற இரண்டு பேரும் தனக்கு எதிராக கூட்டணி அமைக்கின்றார்கள் என்று குறிப்பிடுவார், இன்னொருவர் குறிப்பிடுவார் மற்ற இரண்டு பேருக்கும் அடிக்கின்ற வாக்கு வீணானது என்று சொல்வார், இன்னும் ஒருவர், இது மூன்று பேருக்கு இடையிலான தாக்குதல், இன்னொருவர் சொல்வார் அந்த அவர் அவருக்காக தான் பிரசாரம் செய்கிறார், அவருக்கு போட்ட வாக்கு அவருக்கு அல்ல அது மற்றவருக்கு என்று சொல்லியெல்லாம் சொல்வார். இது நீங்கள் அவதானித்து பார்த்தால் உங்களுக்கு பிரசாரங்களில் விளங்கும். தமிழை பொறுத்தவரையில், தமிழ் பரப்பை பொறுத்தவரையில் நேரடியாக தாக்குதல்கள் தமிழரசு கட்சிக்கும் இந்த சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்ற பொது வேட்பாளருக்கும் இடையிலான பிரசார மோதல்களாக, விமர்சன மோதல்களாக இருக்கின்றன. நான் இதற்காகத்தான் ஒரு முழுமையான தொகுப்பை கொண்டு வந்திருந்தேன். என்னால் அணுகக்கூடிய தங்களது கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய மக்கள் மன்றில் மக்களை சந்திக்கக்கூடியவர்களிடம் நான் பேட்டிகளை எடுத்து உங்களுக்காக வழங்கி இருக்கிறேன். அநேகமாக நாமல் ராஜபக்சே என்பவரை தவிர மற்ற அநேகமான பிரதான வேட்பாளர்களின் சார்பாக பிரசாரங்கள் செய்கின்ற அத்தனை பேரையும் உங்கள் முன்னால் கொண்டு வந்திருந்தேன். அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இன்று நாள் முழுவதும், இன்றும் நேற்றும் நாள் முழுவதும் அந்த விடயங்களை உங்களுக்காக கொண்டு வந்து சேர்த்திருந்தேன். பல்வேறு விடயங்கள் உங்களுக்கு அறிய தரப்பட்டிருக்கின்றன, பார்த்திருப்பீர்கள் நீங்கள். அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் நான் கேட்டு அவர்கள் சொன்ன விடயங்கள், இதில் அவர்கள் கேட்க சொல்லி நான் சொன்ன விடயங்களோ இல்லாவிட்டால் நான் கேட்டதுக்காக அவர்கள் சொன்ன விடயங்களை எங்கேயாவது கத்தரி வைத்து கட் பண்ணியதோ கிடையாது. அப்படியே முழுமையாக உங்களுக்காக தந்திருக்கிறேன். இதன் மூலமாக அந்த கட்சிகளின் உட்பொருட்கள், அதுபோல அந்த தேர்தல் பிரசாரங்களின் விடயங்கள், அந்த வேட்பாளர்களை பற்றிய விடயங்கள் நீங்கள் முழுவதுமாக அறிந்து கொள்ளலாம். இன்றைய நாளில் இடம்பெற்ற சில தேர்தல் பிரசாரங்களில் மேடைகளில் பேசப்பட்ட சில விடயங்களையும் தனித்தனி தொகுப்புகளாக கொண்டு வந்திருக்கிறேன். பன்னிரண்டு மணிக்கு பிறகு இதையும் கொண்டு வர முடியாது. இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை சுருக்கமாக இந்த காணொலியில் இந்த நேரடியில் உங்களுக்கு தந்துவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன். இந்த இடத்திலே தான் இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு தங்களுடைய இணையதளம் மூலமாக ஒரு விடயத்தையும் உங்களுக்கு அறிவிக்க சொல்கிறார்கள். அந்த இணையதளத்தை தொடர்ச்சியாக பார்த்து வருபவர்களில் நான் ஒருவன். தமிழ், ஆங்கிலம், சிங்களம் என்று மூன்று மொழிகளிலும் அங்கே ஊடக அறிக்கைகள், அதுபோல முக்கியமான அறிவிப்புகள் ஆகியன வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஊடக அறிவித்தல்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியதும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இதிலே தமிழ் மொழியிலும் தரப்பட்டிருப்பதன் காரணமாக உங்களுக்கு தேடி பார்ப்பதில் எந்த சிக்கலும் கிடையாது. elections dot gov dot L K என்ற இணையதளம், அங்கே சென்றால் நீங்கள் மூன்று மொழிகளில் எந்த மொழியை தெரிவு செய்ய போகிறீர்கள் என்று அங்கே விவரங்கள் இருக்கின்றன. இதை பார்த்துவிட்டு இன்றைய நாளின் செய்திகளுக்கு செல்லலாம். ஒன்று, இந்த ஜனாதிபதி தேர்தல் இப்போது வாக்கெடுப்பு நிலையங்களுக்குள்ளும் வாக்கு எண்ணு நிலையங்களுக்குள்ளும் தகாத நடவடிக்கைகள் என்று ஒரு சிலவற்றை அறிய தந்திருக்கிறார்கள். இதுதான் இறுதியாக வந்திருக்கின்ற ஊடக அறிவிப்பு. ஒன்று, கையடக்க தொலைபேசிகளை பாவிக்க முடியாது. இரண்டாவதாக நிழற்படம், அதாவது போட்டோ எடுக்க முடியாது, வீடியோ செய்ய முடியாது, ஆயுதங்களை தம்பசம் வைத்திருக்க முடியாது, புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல், அதுபோல வேறு போதைப் பொருட்களை பாவித்தல், மதுபானம் அருந்துவிட்டு அல்லது போதைப் பொருட்களை பாவித்து விட்டு வருதல் ஆகியன தவிர்க்கப்பட வேண்டியவை என்பது இன்று இறுதியாக வெளியிடப்பட்ட ஊடக அறிவிப்பு. இது மட்டுமல்லாமல் வாக்கெடுப்பு நிலையம் ஒன்று, அதாவது போலிங் பூத் என்று அழைக்கப்படுகின்ற வாக்கெடுப்பு நிலையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களின் விவரங்கள் தனியே ஏழு பேர் மட்டுமே இவ்வாறு இந்த வாக்கெடுப்பு நிலையங்களுக்குள் அல்ல மன்னிக்கவும் பத்து பேர் மட்டுமே இந்த வாக்கெடுப்பு நிலையங்களுக்குள் பிரவேசிக்கலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. சட்டத்தினால் அனுமதிக்கப்பட்ட அந்த பத்து பேர் இவர்கள் தான். ஒன்று, வாக்கெடுப்பு நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள். உங்களுக்கு எந்த வாக்கெடுப்பு நிலையத்தில் உங்களுக்கு வாக்கு இருக்கிறதோ அங்கே நீங்கள் பயணிக்கலாம். இரண்டாவது, வாக்கெடுப்பு நிலைய பணியாட்குழுவினர். மூன்றாவது, வாக்கெடுப்பு நிலைய கடமைகளில் ஈடுபட்டிருக்கின்ற போலீஸ் அலுவலர்கள். நான்காவது, போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்கள். அந்த முப்பத்தி ஒன்பது பேருக்கு அனுமதி இருக்கிறது. ஐந்தாவது, ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் முகவர்கள். ஆறு, ஜனாதிபதி வேட்பாளர்களின் அதிகாரம் அளிக்கப்பட்ட முகவர்கள். ஏழாவது, ஜனாதிபதி வேட்பாளர்களின் பெரும்பாக முகவர்கள், இது ஏஜென்ட்ஸ் என்று குறிப்பிடப்படுவோம். அதுபோல எட்டாவது, ஒவ்வொரு வேட்பாளர் சார்பாக முறைப்படி நியமிக்கப்பட்ட வாக்கெடுப்பு நிலைய முகவர்கள். அவர்கள் இந்த போலிங் பூத் ஏஜென்ட்ஸ் இருக்கின்றார்கள். இந்த கணக்கெடுப்பு நடவடிக்கைகளை தங்கள் சார்பாக கண்காணிக்க ஒவ்வொருவரை முகவர்களாக நியமித்திருப்பார்கள் அவர்கள். ஒன்பதாவது, தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதி பெற்ற உள்நாட்டு வெளிநாட்டு கண்காணிப்பு ஒழுங்கமைப்புகளின் முகவர்கள். பத்தாவது, தெரிவத்தாட்சி அலுவலரின் அனுமதி பெற்ற அலுவலர்கள். இந்த பத்து பேருக்கு மட்டுமே பிரவேசிக்க அனுமதி இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போது உங்கள் வாக்கு அட்டைகளை நீங்கள் இதுவரை பெற்றிருக்காவிட்டால், உங்களுக்கு வீடுகளுக்கு தபால் மூலமாக வந்திருக்காவிட்டால், இலங்கையிலே இந்த வாக்குரிமை உள்ளவர்கள் நீங்கள் நாளைய தினம், அதாவது நாளை இன்று கூட நீங்கள் போயிருக்கலாம். நாளைய தினமும் உங்களுக்கு நாள் இருக்கிறது, பத்தொன்பதாம் தேதி. நாளையும் நாளை மறுதினமும் உங்களது அருகில் உள்ள அஞ்சல் நிலையத்துக்கு சென்று உங்களது வாக்காளர் அட்டைகளை உறுதிப்படுத்தி உங்களது அடையாள அட்டைகள், கடவுச்சீட்டுகள் போன்றவற்றை காட்டி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போது இன்றைய நாளின் செய்திகளுக்கு வருவோம். முன்பு பிரசார கூட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. அந்த பிரசார கூட்டங்களில் முக்கியமாக பேருவலையில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் இறுதி பிரசார கூட்டமும், நுகேகொடையில் இடம்பெற்ற அனுரகுமார திசாநாயக திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் பிரசார கூட்டமும் அதிகமான கவனத்தை ஈர்த்திருந்தன. அதிகமான நான் நேரத்தை பார்த்துக் கொண்டேன், காரணம் இந்த நேரத்துக்கு பிறகு இந்த தேர்தல் பிரசாரங்கள் பற்றியும் பேச முடியாது. இப்போது பதினொன்று ஐம்பத்தி ஒன்று. எனவே அந்த நேரம் என்பது முக்கியமானது அந்த காரணத்தை அதையும் அவதானித்துக் கொண்டேன். எனவே அந்த பிரசார கூட்டங்கள் அலைமோதி இருந்தன. எக்கச்சக்கமான மக்கள். இந்த பிரசார கூட்டங்கள் இடம்பெறுவதற்கு முதல் தேசிய பாதுகாப்பு மையத்தினால் இன்றைய நாளில் அரசாங்கத்துக்கு, ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட ஒரு அறிக்கையில் ஒரு சில விடயங்கள் சொல்லப்பட்டதாக வெளியே தகவல்கள் கசிந்திருக்கின்றன. நேரடி போட்டியாளர்களாக இப்பொழுது அதிகமான முன்னிலையில் உள்ள இரண்டு பேராக அனுரகுமார திசாநாயக்கவும் சஜித் பிரேமதாசவும் கருதப்படுகின்றனர். ரணில் விக்ரமசிங்க சற்று பின்தங்கி இருக்கிறார் கடந்த இரண்டு வாரங்களில் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. குறிப்பாக அதிகமாக வாக்குகளை பெற்றுக் கொடுக்கின்ற முயற்சிகளில் வடக்கு கிழக்கில் ஐக்கிய மக்கள் சக்தி இறுதி நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக அதில் வெற்றி பெற்றிருப்பதாகவும், ஆனால் இளைஞர்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்திக்கும் அதிகமான ஆதரவு இருப்பதாக கருதப்படுகிறது. தெற்கு பகுதி சிங்கள மக்கள் மத்தியில் முன்பு எவ்வாறு மொட்டு கட்சிக்கான ஆதரவு இருந்ததோ அது அப்படியே மாறியிருக்கிறது. இன்று நான் கொழும்பிலே அவதானித்த இன்னொரு விடயம், வெளிநாடுகளிலிருந்து ஏராளமானோர் ஒரு இளம் ஊதா அதுபோல இளஞ்சிவப்படுற சட்டைகளில் வந்து தேசிய மக்கள் சக்திக்காக பிரசாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலத்தில், தெளிவான ஆங்கிலத்தில், அதுபோல நுண்ணாக்கு சிங்களத்திலே, தமிழிலும் கூட இந்த பிரசாரங்களை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அநேகமானோர் சிங்களவர்கள். கூடுதலாக நான் பேசி பார்த்தவர்களில் அநேகமானோர் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக இத்தாலி போன்ற நாடுகளிலிருந்து அதிகமான சிங்களவர்கள் வந்திருக்கிறார்கள். அது எனக்கு இந்த பொதுஜன பெரமுனவிலே கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போட்டியிட்ட ஒரு அளவு கடந்த அபரிதமான ஆதரவு அலை ஒன்று வீசியதை அதை போன்ற ஒரு விடயம் வந்து இருந்தது. எனவே இந்த இடத்திலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு தரப்பா ஆதரவு தரப்பான விடயங்கள் இங்கே கருதும் போது அவருக்கு ஒரு மேல்மட்ட ஆதரவும், படித்தோர் மத்தியில் இருக்கின்ற ஆதரவும், அதுபோல பரம்பரை பரம்பரையாக ஐக்கிய தேசிய கட்சிக்கு வழங்கிய அந்த மக்களது ஆதரவும் அவருக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. சின்னம் மாறியது சில விடங்களில் முதிர்ந்தவர்கள் மத்தியிலும் கிராமத்தவர்கள் மத்தியிலும் ஒரு குழப்பத்தை கொண்டு வருமோ தெரியாது. இந்த இடத்திலே தான் சில நாடுகளின் அழுத்தங்கள் சில பேருக்கு பின்னால் இருப்பதை பற்றி கடந்த சில வாரங்களுக்கு முதல் சொல்லியிருந்தேன். ஒன்று, இந்தியா சஜித் பிரேமதாசவுக்கு தன்னுடைய மறைமுகமான ஆதரவை வழங்கி இருப்பதாக கருதப்படுகிறது. அதுபோல அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிரானவர்கள் அவருக்கு சீனாவின் ஆதரவு தனியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இடதுசாரி இயக்கங்கள் அதுபோல சீனாவின் ஆதரவு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மேலத்தைய நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவின் ஆதரவு இருப்பதாக ஒரு கருத்து ஒன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அண்மையில் ஐக்கிய அமெரிக்காவின் இலங்கைக்கான தூதுவர் ஜூலி சாங் குறிப்பிட்டிருந்தார், மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதி யாராக இருந்தாலும் அவரோடு சேர்ந்து பயணிக்க தாங்கள் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தது மிக முக்கியமான ஒரு செய்தி, மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு செய்தியாக இங்கே இருக்கும். இதுவேளையிலே இன்று நான் உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற பல்வேறு உரையாடல்கள், பிரமுகர்களின் உரையாடல்களில் தேசிய மக்கள் சக்தியின் பிரமுகரான யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிடுகின்றார், தாங்கள் ஐம்பது சதவீத வாக்குகளுக்கு முன், அதாவது இரண்டாவது எண்ணிக்கை வாக்குகள் எண்ணப்பட முதலே தாங்கள் ஐம்பது பிளஸ் ஒன்றால் தாங்கள் வென்று விடுவோம் என்று சொல்லி நம்பிக்கை தெரிவிக்கின்றார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பேசிய ஜீவன் தொண்டமானும் டக்ளஸ் தேவானந்தாவும் எப்படியும் ஜனாதிபதி வெற்றி பெறுவார், அது இரண்டாம் எண்ணிக்கை மூன்றாம் எண்ணிக்கை கணக்கை பற்றி அவர்கள் குறிப்பிடவில்லை, வெற்றி பெறுவார். சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தவரான மனோ கணேசன் குறிப்பிட்டார், சஜித் பிரேமதாசவுக்கு வெற்றி உறுதி, எப்படியும் அவர்தான் வெல்ல போகின்றார். எனவே இந்த ஐம்பது பிளஸ் என்று சொல்லப்படுகின்ற நேரடி வாக்குகள் மூலமாக வெல்லக்கூடிய ஒரு மன உறுதியும் ஒரு திடமும் சிங்கள மக்கள் மத்தியில் அதிகமாக வேரூன்றி இருப்பதன் காரணமாக அனுரகுமார திசாநாயக்க இருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் இரண்டாம் சுற்று வாக்கெண்ணிக்கைக்கு சென்றால் சஜித் பிரேமதாசவுக்கான வாக்கு இங்கே இருப்பதாக கருதப்படுகிறது. அவருக்கு ஐம்பதுக்கு கிட்டவாக வாக்கு வரலாம் என்று தேசிய பாதுகாப்பு அமைப்பு ஒன்றின் அறிக்கை ஒன்று தெரிவிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இரண்டாம் சுற்று வாக்கு வந்தால் தான் தனக்கான வெற்றி உறுதிப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி நம்புகிறார். தனக்கு முதல் இரண்டு இடங்களில் ஒன்று கிடைக்கலாம் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்கே கருதுவதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளையில் அடுத்து இந்த நான்காம் ஐந்தாம் இடங்களில் தங்களுடைய செல்வாக்கை பரிசீலிப்பதற்காக பரிசோதிப்பதற்காக இறங்கி இருக்கின்றவர்கள் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். ஒன்று பெரும் வர்த்தகரான திலித் ஜெயவர்தன, அதுபோல அடுத்த ஜனாதிபதி தேர்தலை குறிவைத்து அடுத்த நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை குறிவைத்து களமிறங்குகின்ற நாமல் களமிறங்குகின்றவராக சொல்லப்பட்ட நாமல் ராஜபக்ச, மற்றொருவர் அரியநேத்திரன் பொது வேட்பாளர். தமிழ் மக்களின் கணிசமான வாக்குகளை காண்பிப்பதன் மூலமாக தங்களது உரிமை கோரிக்கை வெற்றி பெறும் என்று மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக பொது வேட்பாளர் தரப்பில் சொல்லப்படுகின்ற வேளையில் அந்த மூன்று பேருக்குமே எதிர்பார்த்த சதவீத எண்ணிக்கை இல்லாவிட்டால் ஐந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் கிடைக்காது என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. இது மிக முக்கியமான ஒன்றாக இந்த முறை கருதப்படக்கூடும். இதிலே முக்கியமாக இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் இன்றைய நாளில் முன்வைக்கப்பட்டதை பார்த்தோம். ஒன்று, அதிகமான இனத்துவேஷம் காண்பிக்கப்படுகின்ற ஒரு பிரசாரமாக தமிழ் பொது வேட்பாளரின் விடயம் இங்கே சொல்லப்படுகிறது. சிங்கள இனவாதம் இம்முறை அதிகமாக தலைதூக்கவில்லை. குறிப்பாக வழமையாக அப்படியான இனவாதத்தை கையில் எடுக்கின்ற இரண்டு தரப்புகள், ஒன்று மொட்டு கட்சி, அதுபோல ஜேவிபி இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி இம்முறை அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் இனவாதம் தனியாக தமிழராக இருந்தால் தனியே தமிழருக்கு மட்டும்தான் வாக்கு வழங்குங்கள் என்று சொல்லப்படுவதும், அதுபோல சிங்களவருக்கு வாக்கு வழங்கக்கூடாது என்று சொல்லப்படுவதும், தெற்கிலே இன்னொரு பக்கம் இனவாத முனைப்பை கொண்டு வரக்கூடும் என்று சொல்லி ஒரு எதிர்ப்பு அலை ஒன்று உருவாகி இருப்பதை பார்க்கிறோம். பல்வேறு விமர்சனங்கள் இங்கே உருவாகி இருக்கின்றன ஒரு பக்கம். ஆனால் இந்த இடத்திலே இன்னொரு பக்கம் செய்தியை பொறுத்தவரையில் இது இத்தனை காலமும் ஒன்றுபட்ட ஒரு முயற்சியாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் நிறுத்தப்படவில்லை. தனியாக போட்டியிட்டிருந்தார்கள் ஆரம்பத்திலே குமார் பொன்னம்பலம், அதை தொடர்ந்து சிவாஜிலிங்கம் இரண்டு தடவை. ஆனால் இம்முறை ஒரு அமைப்பு ரீதியாக உருவாக்கப்பட்ட ஒரு பொது வேட்பாளராக இருக்கின்ற காரணத்தால் நாங்கள் தமிழ் மக்களின் வாக்குகளை தனியாக கூறலாம். இந்த இடத்துல அதிலே இனவாதம் என்ற ஒரு விடயம் கிடையாது என்று சொல்லி அவர்கள் தரப்பு நியாயப்படுத்துகிறார். அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரு ஊடகத்துக்கு வழங்கிய பேட்டியிலே சொல்கிறார், இத்தனை காலமும் தமிழ் மக்களின் குரல் ஜனாதிபதியாக வந்த ஒருவரால் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற ஏமாற்றம் தான் அவர்களுக்கான இந்த குரலை கொடுக்கிறது. தான் அந்த விடயத்தில் இனவாதம் என்ற விடயத்துக்கு தான் எதிராக இருந்தாலும் தமிழ் மக்களின் குரலையும் அவர்களது குறைகளையும் தான் ஏற்றுக்கொள்கிறேன், அதை போக்குகின்ற ஒரு தலைவராக தான் வருவேன் என்று அந்த இடத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஜேவிபி மீதும் இனவாத குற்றச்சாட்டுகள் பல இருக்கின்றன. அதற்கான பதிலை ராமலிங்கம் சந்திரசேகரன் என்னுடைய அந்த நீளமான உரையாடலில் வழங்கியிருக்கிறார். அதிலே பல்வேறு விமர்சனங்கள், அவர்களை பற்றி எழுந்த விமர்சனங்கள், அவர்களது வேட்பாளர்களை பற்றி எழுந்த விமர்சனங்கள் எல்லாம் நான் பதில் வழங்கியிருக்கிறேன், அவர்களிடம் கேட்டிருக்கிறேன்.
இந்த இடத்துல தான் கொழும்பிலும் இந்த நாள் சங்கு கட்சியின் கூட்டம் இல்லாவிட்டால் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஒரு கூட்டம் ஒன்று ஒரு தனியார் விருந்தகத்தில் இடம்பெற்றது. அங்கே அதை பற்றியும் ஒரு சில சின்ன சின்ன குழப்பங்கள் விமர்சனங்கள் எடுத்திருந்தன. அவற்றையும் சொல்லிவிட்டு இந்த பன்னிரண்டு மணிக்கு முதல் அந்த தேர்தல் விளம்பரங்கள் விமர்சனங்கள் பற்றிய விடயங்களை முடித்துவிடலாம். இது தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளையின் ஏற்பாட்டில் இடம்பெற்றதாக ஒரு பக்கம் குற்றச்சாட்டு. ஆனால் கொழும்பு கிளையின் தலைவர், தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவரான ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. அவர் கொழும்பிலே இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் செயலாளர் தான் இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினார் என்ற அடிப்படையில் இது மறைமுகமாக அவர்களால் நடத்தப்பட்டதாக ஒரு விமர்சனம் எழுந்திருக்கிறது. சி வி விக்னேஸ்வரன் இதிலே கலந்து கொண்டிருந்தார். அதுபோல இந்த இடத்தை பொறுத்தவரையில் ஜனாதிபதி சட்டத்தரணியான புவிதரன் அவர்கள் இதில் சிறப்புரையாற்றியிருந்தார். இது தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவிக்க நடத்தப்பட்ட கூட்டம். ஆனால் தமிழரசு கட்சியின் பல்வேறு கிளைகள் பல்வேறு விதமாக இங்கே செயற்பட்டுக் கொண்டிருப்பதன் காரணமாக இது விமர்சனத்தோடும் கூறலோடும் மட்டுமே பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் இறுதிக்கட்ட பிரசாரங்களை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி பொது வேட்பாளர் என்ற விடயத்தையும் பொது வேட்பாளருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் இருக்கிற தொடர்பை பற்றியும் தன்னுடைய விமர்சனங்களை முன்வைத்தது இங்கே முக்கியமானது. அப்படி இருக்கும்போது தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டது இரண்டு பேர் கடந்த இரண்டு நாட்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர் ஏற்கனவே பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து ஸ்ரீதரனோடு சேர்ந்து முதலில் குரல் கொடுத்த ஒருவர், அவரும் தன்னுடைய ஆதரவை ரணிலுக்கு நேற்றைய நாளில் வெளிப்படுத்தியிருந்தார். நேரடியாக ரணில் விக்ரமசிங்கவை அழைத்து இன்று இந்த டெலோ இயக்கத்தைச் சேர்ந்த மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் மன்னாரை சேர்ந்த வினோ நோகராதலிங்கம் அவர் ஆரம்பத்திலே பொது வேட்பாளரை செல்வம் அடைக்கலநாதன் தலைமையிலான டெலோ இயக்கத்தினர் ஆதரித்த விடையும் இதற்கு தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி தான் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவன் என்று குறிப்பிட்டிருந்தார். இன்று அவரும் ஜனாதிபதி ரணிலுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கிவிட்டார். இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன. எனவே இந்த தேர்தல் செய்திகள் இன்னும் ஒரு சில விடயங்களை சொல்லலாம். எனவே இப்போது தமிழரசு கட்சி சின்னாபின்னமாக ஒரு பக்கம் உடைந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் காரணமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஏற்கனவே அவர் இப்படியான உடைப்புகளில் கெட்டிக்காரர் என்று அடிக்கடி நாங்கள் விமர்சனங்கள் ரீதியாக சொல்லக்கூடிய ஒருவர். ஆனால் தான் நாடாளுமன்றத்திலே வாக்குகள் மூலமாக நூற்று முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்ட போதே அவர் சொல்லியிருந்தார், ஐந்து பேர் தமிழ் கூட்டமைப்பில் இருந்து பத்து பேர் ஐந்து பேர் தனக்கு ஆதரவு வழங்கியிருந்தார் என்று குறிப்பிட்டிருந்தார். இப்போது அந்த ஐந்து பேரில் இரண்டு பேர் வெளிப்படையாக வந்துவிட்டார்கள். அப்படி பார்க்கும்போது இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்தவர்கள் அநேகமாக ரணிலின் விசுவாசிகள் என்று விமர்சனம் செய்கின்ற விடயம் உண்மையாக இருப்பது போல இங்கே தெரிகிறது. இந்த இடத்துல இது உங்களது வாக்கு தெரிவுகளில் எந்த ஒரு குழப்பத்தையும் கொண்டு வரக்கூடாது. ஆனால் நீண்டகால அரசியலில் பார்க்கும்போது ஒரு ஜனாதிபதி அது நேரடியாக எங்களுக்கு, அதாவது எங்கள் மொழி பேசுகின்ற ஒரு ஜனாதிபதியாக வர முடியாத ஒருவர், ஆனால் எங்கள் அத்தனை பேருக்கும் நாட்டின் வாழ்க்கை முக்கியமான திருப்பம் அரசியல் போன்றவற்றில் தேவைப்படுகின்ற ஒருவராக இருக்கும்போது இந்த ஒரு ஜனாதிபதி தேர்தல் மூலமாக இனி வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலின் பிரதிநிதித்துவங்கள் சின்னாபின்னமாக உடைய போகின்றன. தேசிய சக்திகளின் வளர்ச்சி தமிழ் தேசிய கட்சிகளை உடைத்து தள்ளப் போகின்றன என்ற விடயம் இப்போது வெளிப்படையாக தெரிகிறது. எத்தனை ஒற்றுமை குலைவுகள், எத்தனை உடைவுகள், இதெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு மீண்டும் சுமூகத்துக்கு வருமா? அதெல்லாம் ஜஸ்ட் கேம். இந்த கிரிக்கெட் விளையாடும் போது, கால்பந்து விளையாடும் போது மோதிய பிறகு அதுக்கு பிறகு எல்லோரும் கைகுலுக்கிக் கொள்வார்களே, அப்படியான நிலை ஒன்று வருமா? நாடகம் முடிந்த பிறகு மீண்டும் கலைஞர்கள் ஒப்பனைகளை கலைத்த பிறகு வளமையாக தங்களுடைய வளமையான வாழ்க்கைக்கு திரும்புவது போல மாறுமா என்பதுதான் மக்கள் மத்தியில் இப்பொழுது இருக்கின்ற கேள்வி.
எனவே இந்த விடயங்களோடு இந்த நாளின் தேர்தல் சம்பந்தப்பட்ட கட்சிகள் சம்பந்தப்பட்ட பிரசாரங்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை விடயங்களை நிறுத்திக் கொள்கிறேன். நள்ளிரவு பன்னிரண்டு மணி சட்டத்துக்கு மதிப்பு கொடுப்போம் என்ற அடிப்படையில் இப்போது ஆமா நள்ளிரவு பன்னிரண்டு மணி முகமது ஜாப்சான் எனக்கு அதை ஞாபகப்படுத்தியிருந்தார். இனி சாதாரணமான ஏனைய முக்கியமான செய்திகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் வேளையில் புலமை பரிசில் பரீட்சை பற்றிய மிக முக்கியமான விடயம் ஒன்று கடந்த நாட்களில் பேசப்பட்டு வந்தது. இந்த முறை ஆண்டு ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் பகுதி ஒன்றின் வினாக்கள் மூன்று வெளியாகி இருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. இதையடுத்து இது பற்றிய விடயங்கள் இது வாட்ஸ்அப் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டதாக ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்ட பிறகு இப்போது பரீட்சைகள் ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார். இந்த பரீட்சைகளை மீள நடத்துவது இல்லாவிட்டால் அந்த முதலாம் வினாத்தாளை ரத்து செய்வது தொடர்பாக எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. மூன்று கேள்விகள் வெளிப்படுத்தப்பட்டது என்பது பற்றி மட்டும்தான் இப்போது வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனால் முதலாம் வினாத்தாளை வெளியிட்டதன் மூலமாக இல்லாவிட்டால் பரீட்சைகளை வினாத்தாள் நீக்குவதன் மூலமாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கப்படுவதாக தொடர்ச்சியாக பல்வேறு பெற்றோர் போராடி வருகின்றார்கள். இந்த நாளிலும் பரீட்சைகள் திணைக்களத்துக்கு முன்பாக ஒரு சில பெற்றோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இதில் தரமைந்து பல புலமை பரிசில் பரீட்சையின் இந்த விடைத்தாளானது வாட்ஸ்அப் செயலி மூலமாக ஒரு ஆசிரியரால் பகிரப்பட்டதாகத்தான் பெற்றோர்கள் ஆசிரியரால் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதை அடுத்து ஒரு அதிபரும் ஆறு ஆசிரியர்களும் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்திருந்தார்கள். இந்த மூன்று வினாக்களை நீக்கத்தான் இப்போது நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இந்த மூன்று வினாக்கள் நீக்கப்பட்டாலும் தங்களுக்கு அநீதி இழைக்கப்படும் என்று இப்போது சொல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றி தாங்கள் சரியான கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு இதற்கான உறுதியான தீர்மானம் ஒன்று எடுத்த பிறகு தாங்கள் இது பற்றி அறிவிப்போம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் இப்போது தெரிவித்திருக்கிறார். எனவே இது பற்றி அவசரப்பட வேண்டிய தேவையோ இல்லாவிட்டால் இதுதான் இந்த விடயம் என்று சொல்லி நாங்கள் ஒரு கருதுகோளாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையோ கிடையாது என்பதைத்தான் நாங்கள் இப்பொழுது ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த இடத்துல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் இப்போது இந்த நாளில் இடம்பெற்ற மிக பெரும் பரபரப்பான ஒரு விடயம் ஒன்று, ஒரு வெடி விபத்து ஒன்று இலங்கையில் அல்ல வெளிநாட்டில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். இதில் பனிரெண்டு பேர் பலியானது. இந்த பலியானதற்கான காரணம் பேஜஸ் முன்பு பயன்படுத்திய சமூக தொடர்பு இல்லாவிட்டால் எங்களுக்கு இடையிலான தொடர்பு கருவியாக பயன்படுத்தப்பட்ட பேஜஸ் மூலமாக வெடிப்பு சம்பவம் ஒன்று உருவாகி இருக்கிறது. இது லெபனான் பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய ஒரு தாக்குதல் சம்பவம். இந்த பேஜஸ் ஒன்றாக வெடித்ததன் காரணமாக பனிரெண்டு பேர் இப்போது பலியாகி இருக்கின்றார்கள். மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இந்த பேஜ கருவிகளில் வெடிமருந்துகள் நிரப்பி இருபது கிராம் அளவில் அதி உயர் தரத்தில் வெடிக்கக்கூடிய வெடிமருந்துகள் நிரப்பி இவ்வாறு திட்டமிட்ட வெடி விபத்து சம்பவம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு குற்றம் சுமத்தி இருக்கின்றது. ஆனால் சர்வதேச ஊடகங்கள் ஹிஸ்புல்லா அமைப்பு தான் இதற்கான காரணம் என்று சொல்லி குறிப்பிடுகின்றன. பனிரெண்டு பலியானவர்களில் இரண்டு சிறுவர்களும் காணப்படுவதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அவதானித்திருப்போம் இது பற்றிய விடயங்களுக்காக. இந்த நாளில் இறுதி தேர்தல் பிரசார கூட்டங்கள் கொழும்பிலே அதுபோல கொழும்பை அண்டிய பல்வேறு இடங்களில் இடம்பெறுவதன் காரணமாக விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. தேர்தல் வாக்களிப்பு நாளில் அனைத்து வாகன போக்குவரத்துகளும் வழமையாக இருக்கும், எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது என்று உறுதி செய்யப்படுகிறது. இன்றைய நாளில் இதை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தாங்கள் விசேட பாதுகாப்பு ஒழுங்குகளை மேற்கொண்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோல தேர்தல் வாக்களிப்பு தினம் காலை ஏழு மணியிலிருந்து இடம்பெறுவதன் காரணமாக வாக்களிப்புக்கு முற்கூட்டியே சென்று வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்குமாறு இப்போது அவசிய அறிவிக்கப்படுகிறது. அதுபோல அவசியமற்ற பிரசார நடவடிக்கைகள் தொடர்பாகவும் வேண்டுமென்றே சமூக வலைத்தளங்களில் பயன்படுத்தப்படுகின்ற பிரசார சில மறைமுக பிரசாரங்கள் குறித்தும் தேர்தல் ஆணைக்குழு மிகுந்த அவதானமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவை இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். எனவே முழுமையான செய்திகளை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். நாளைய நாளை மறுதினமும் எப்படியான செய்திகள் இருக்கும் என்றால் இன்னும் பல செய்திகளுக்கு குறைவு இருக்காது. பிரசாரங்கள் அற்ற தேர்தல் சம்பந்தப்படாத விடயங்கள் நிச்சயமாக உங்களுக்காக இருக்கும். அந்த பொதுவான செய்திகளை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். எந்த நாளில் நான் ஏற்கனவே வழங்கி இருக்கின்ற ஒவ்வொரு கட்சிகளும் தங்களது வேட்பாளர்கள் பற்றி தெரிவித்திருக்கின்ற முழுமையான விடயங்கள், அவர்களுக்கு எதிராக உங்களால் சமூக வலைத்தளங்களில் பொதுவாக என் காதுபட முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களை நான் கேள்விகளாக கொடுத்திருந்த விடயங்களுக்கு அவர்கள் வழங்கியிருக்கின்ற முதுமை முழுமையான பதில்களை, அதுபோல முதிர்ச்சியான பதில்களை மறக்காமல் பாருங்கள். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த இடத்திலே இந்த செய்திக்கான காணொலியிலும் தயவு செய்து பிரசாரங்களாக இதற்கு வாக்களியுங்கள், இவருக்கு தான் வாக்கு என்ற விடயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். முடியுமானது. இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.